நிறைய பேருக்கு பழங்களை எப்படி ஈஸியா வெட்டுறதுன்னு தெரியறதில்ல. அன்னாசி பழம். அன்னாசி பழத்தோட ரெண்டு முனையையும் வெட்டிட்டு பாதியா வெட்டுங்க. அப்புறம் அந்த வரிகளுக்கு ஏத்த மாதிரி சின்ன சின்னதா வெட்டினா குச்சி ஐஸ் மாதிரி ஈஸியா சாப்பிடலாம். மாதுளம் பழம். மாதுளம் பழத்தோட மேல் பகுதியில அருங்கோள வடிவத்துல வெட்டியிடுங்க. அப்புறம் அந்த வெள்ளத்தோல் இருக்கிற இடத்துல எல்லாம் கீறி விட்டா முத்துக்களை ஈஸியா உதிர்க்கலாம். தர்பூசணி. தர்பூசணிய பாதியா வெட்டி கட்டங்கட்டமா வெட்டுங்க. இப்படி சாப்பிட்டா ஜூஸ் முகமெல்லாம் வழியாது, நீட்டாவும் இருக்கும். ஆரஞ்சு. ஆரஞ்சோட ரெண்டு பக்கமும் வெட்டிட்டு தோலை ஒரு இடத்துல மட்டும் கீறி விடுங்க. அப்புறம் இப்படி விரிச்சு வெட்டினா சொலைகளை ஈஸியா எடுத்து சாப்பிடலாம். கிவி பழம். கிவி பழத்தோட ரெண்டு முனையையும் வெட்டிட்டு தோலை ஒரு பக்கம் கீறி விடுங்க. ஒரு ஸ்பூன் வச்சு உள்ள சுத்துனா சதப்பகுதி முழுசா கழண்டு வந்துரும். டிராகன் ஃப்ரூட். ரெண்டு பக்கமும் வெட்டிட்டு பாதியா வெட்டுங்க. தோலை ஈஸியா உரிச்சிட்டு துண்டு போட்டு சாப்பிடலாம். ஆப்பிள் பீலர். பீலர் இல்லையா? கவலைப்படாதீங்க. ஒரு டூத் பிக்கை வச்சே ஆப்பிள் தோலை அழகா உரிக்கலாம். மாம்பழம். மாம்பழத்தோட மேல் பகுதியை வெட்டிட்டு ஸ்பூன் வச்சு சதைய மட்டும் ஸ்கூப் பண்ணி சாப்பிடுங்க. கை, Dress எல்லாம் அழுக்காகாது. Star fruit. Star fruit ஓரங்களை சீவிட்டு ஸ்லைஸ் போட்டா பார்க்கவே நட்சத்திரம் மாதிரி அழகா இருக்கும். இந்த tips யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. இதுல எது ஈஸியா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.